அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு அஜய் கார்த்தி அவர்களை தான் நம்ம நேர்காணலுக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம். முதல் கேள்வி என்ன? முதல் கேள்வி என்னன்னா, இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா திரைத்துறையிலே வந்து ஒரு உச்ச நட்சத்திரத்துல ஒரு ரஜினிகாந்த் அவர் இருக்காரு. நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சில முன்னாடி வந்து ஒரு வீட்டுல போய் சந்திச்சாரு. இதை பத்தி நிறைய நிறைய பேச போற அவங்க என்ன பேசலாம் சொல்லிட்டு உங்களுக்கு கேட்கல. இந்த சந்திப்பு தேவையா இந்த இந்த நிலைமையில?
இது என்ன தம்பி, ஒரு நட்பு ரீதியில ஒருத்தர் சந்திக்கிறது பெரிய தவறா? இப்ப யாரை யாரை சந்திக்கணும் ஏன்னா வரையறை எதனா இருக்கா? ஓ, அண்ணன் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களை வந்து கட்சி சார்ந்து அவரோட கொள்கை சார்ந்து, அதாவது அண்ணனுடைய சிந்தனை எப்படின்னா தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும் அப்படின்னு ஒரு கொள்கை கோட்பாடோட இருக்காரு. அதுல திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல்ல வரும்போது அவரு வந்து ஒரு மராட்டியரு, அவர் வந்து தமிழ்நாட்டுல வாழலாம், ஆனா தமிழ் நிலத்தை நாங்க தான் ஆளணும் அப்படின்னு அண்ணன் சொன்னாரு. இதுல வந்து அவர் தெளிவாதான் இருக்காரு. அதே போல திரு ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நிலை காரணம் காட்டி அவரு அரசியல்ல வர முடியாத சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அண்ணா திருப்பியும் அவருக்காக உடல்நலம் விசாரிச்சாரு. அதுக்கப்புறம் குறிப்பா பாத்தீங்கன்னா வட மாநிலத்துல வந்து ஒரு சாமியார காலில் விழுந்தாரு சொல்லி ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. இவ்வளவு பெரிய அவர் வயசு சின்னவருக்கு காலில் விழுந்தாரு அப்படின்னு. அப்போ கூட seeman அண்ணன் ரொம்ப தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அது திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆதரவா எப்படின்னா அவர்
இதே seeman அவர்கள் தானே சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மிகவும் ரொம்ப கடுமையா எதிர்த்தாரு அவர் ரஜினிகாந்த் அவர்களை.
என்ன சொன்னாரு சொல்லுங்க பாப்போம்.
அரசியல் ரீதியா வரவே கூடாது, நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப கடுமையா எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி வந்த பிறகு எதிர்க்கிறது வேற, வரவே கூடாதுன்னு அப்படி எதிர்த்தார்ல, திடீர்னு போய் சந்திக்கிறாரு.
ஆமா ஆமா தம்பி, கடந்த ஐம்பது ஆண்டுகளா தமிழர் அல்லாதவே தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்காங்க. அது போல ரஜினிகாந்த் அவர்களும் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அப்போ அவங்க அதாவது திரு கலைஞர்கள், கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதம்மா இவங்க எல்லாருமே வந்து கட்சி ஆரம்பிக்கும் seeman இல்ல, புரியுதுங்களா? அப்படின்னு சொல்லல ஒருத்தர் புதுசா வரும்போது அவர் எதுக்கு தானே சண்டை போடணும். அரசியல் ரீதியாக தான், தனிப்பட்ட ரீதியா கிடையாது. அரசியல் வந்தா இவ்வளவு கஷ்டம் இருக்கும், உங்க உடல்நிலையை பார்த்துக்குன்னு சொல்லுதான் seeman தானே. அதையே நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க.
அது சரி, நீங்க சொல்றது அனைத்தும் ஓகேன்னு.
ஆஹ்
ஆனா இப்ப ரொம்ப அத ஒரு முக்கியமான பாயிண்ட் வைக்கிறாங்க. இத்தனை நாள் சந்திக்கல, தம்பி தம்பின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, தம்பின்னு சொல்றது வந்து எதிர்க்கிறாரு, அவருக்கு பயந்துதான் வந்து இவர் போய் இவரை பாக்குறாரு.
சரி சரி சரி
ஏன்னா இவரு ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்டாரு, இவர்கிட்ட ஆதரவு கேட்கறாங்கிற மாதிரி எதிர்கட்சிக்கு சொல்லுது. இது உண்மையா? எந்த அளவுக்கு இது உண்மை உண்மை தன்மை இருக்கு?
தம்பி, இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கே ஒரு தெளிவா இருக்கணும். அண்ணன் என்னைக்கு பயந்து ஒரு விஷயத்துக்கு பயந்து இருக்காருன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பயந்துருக்காரு. இது கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது வழக்கு மேல இருக்கு அண்ணன் மேல, அதுக்கே பயப்படல. விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அண்ணன் பயப்படுவார்னு நினைக்கிறீங்களா? இது மாதிரி கேட்கறவங்களுக்கு நம்ம என்ன பண்ண சொல்றதுன்னா சிரிச்சுட்டு போயிடணும், அதை கடந்துட்டு போயிடணும். உங்களுக்கு புரியுற அளவுக்கு சொல்றேன். வேட்டையின் படம் வந்தது இப்ப சமீபமா, அது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சீமான் அவரோட நண்பர்கிட்ட பேசிட்டாரு. அப்போ அவர் கான்பரன்ஸ் எடுத்துட்டாரு ரஜினிகாந்த் அவர்ல. அப்ப என்ன தெரியுமா, நல்லா இருக்கீங்களா அவரு கேட்டதாகவும், வாங்க நேர சந்திப்போம் அப்படின்னு சொன்னதாகவும், பிறந்தநாள் அண்ணனுக்கு வந்து நவம்பர் எட்டாம் தேதி பிறந்தநாள் நடந்தது, அது வாழ்த்து தெரிவிச்சு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதாகவும் அது நேரில் போய் பார்த்தாரு. உங்களுக்கு புரியுற அளவுக்கு சொல்றேன். திரு கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, மக்கள் நீதி மய்யம்னு சொல்லிட்டு. அனைத்து தலைவர்களும் போய் அவர் போய் பார்க்கணும்னு சொல்றாரு. அப்போ மற்ற தலைவர்கள் கமல்ஹாசன் போய் பார்த்து கமல்ஹாசன் வந்து போய் பார்த்தாரு. ஆனா சீமான் அண்ணா மட்டும்தான் கமல்ஹாசனை நேர்ல போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சாரு. அதாவது கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவரு நம்மளுக்குள்ள போட்டியாளர் கூட பார்க்காம அண்ணன் வந்து ஒரு அண்ணன் அப்படின்ற அண்ணன் எப்படி அந்த அடிப்படையில் போய் பார்த்தாரோ அதே போலதான் அவர் பெரியவர் ரஜினிகாந்த் கூப்பிடாரு, அவரை போய் பார்க்கணுன்றதுக்காக போயிருக்காரு.
இல்லைன்னா இப்போ
அவரோட ஒப்புதல் இல்லாம திரு ரஜினிகாந்த் அவர்கள் கூப்பிடாம சீமான் அண்ணன் போனதை யாருன்னா சொல்றாங்களா? இது தெளிவுபடுத்துங்க. ஏன்னா பயம்னா வந்து அது வாய்ப்பு இல்லை ராஜா.
இல்லைன்னா இப்ப வந்து அவர் போய் சந்திச்சு, நான் சாதாரணமா ஒரு சந்திப்புனா ஒரு இது வந்திருக்காது.
சரி,
அரசியல் வரும்போதுதான் அவர் எதிர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் seeman அவர்களுக்கு சொல்லி, இப்ப நீங்களே சொன்னீங்க இப்படி அரசியல் எதிர்க்கிறோம், நார்மலா எதிர்க்கலன்னு.
ஆமா ஆமா ஆமா
ஆனா வெளியே வந்து பேட்டி கொடுக்கும்போது அரசியலை பத்தி பேசணும்னு சொல்றாங்களே, அது எப்படி அரசியலை பத்தி அரசியல் அவர்கள் தான் அரசியலை பத்தி அவர் பேசினா அது மட்டும் அவர் ஏத்துப்பீங்களா நீங்க அவர் போய் பேசுறத?
ஆமா. தம்பி, ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் அவன் அரசியல் ஈடுபடாம இருக்கலாம், ஆனா அரசியல் அவன் வாழ்க்கையில ஈடுபடும். கொரோனா டைம்ல நீங்க வெளியே போக கூடாதுன்னு சொன்னது யாரு?
அரசாங்கம் அரசாங்கம்
அரசாங்கம். புரியுதுங்களா? உங்களை இயக்கிறது யாரு? அரசாங்கம். ஹெல்மெட் போட்டு போலன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைன் சொன்னது யாரு?
அரசாங்கம்.
அரசாங்கம். உங்க வாழ்க்கையில வரும், டெத் சர்டிபிகேட் வாங்கணும், கம்பல்சரி வாங்கணும் அப்படின்றாங்க, இறப்பு சான்றிதழ் வாங்கணும்ன்றாங்க. ஏன்னா இறந்துட்டா யாரு? அரசியல். சோ அது போலதான் திரு seeman அண்ணனும் ஒரு ரஜினிகாந்த் அவர்களும் பேசுறது எப்படி இருக்கீங்க? ஏன்னா ஒரு மாபெரும் அரசியல் தலைவரா இருக்காரு, அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி தலைவரா இருக்காரு. இவ்வளவு நாளா போராட்டம் பண்ணி களத்துல நின்று உறுதியா தனிமையா போராடி இவ்வளவு பேர் மக்கள் சக்தியை உண்டு பண்ணியிருக்காரு. அதை பத்தி பேசுறது அது அரசியல் தானே. அரசியல் வேற என்ன? அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான் பேசுவாங்க. இது இந்த படம் நல்லா இருக்கா, அந்த படம் நல்லா இருக்காங்க. ஒரு அரசியல் தலைவர்கிட்ட பேசும்போது அவரு என்ன சம எப்படி எப்படி இருக்கீங்க, எப்படி நடக்குது கட்சி,
அப்ப அவரு அதுதான் நான் இப்ப ரஜினிகாந்த் அவர்களிடம் நான் seeman எந்த ஒரு ஆதரவும் கேட்கல வர தேர்தலுக்கு.
அது வேற, இது வேற, அது வேற, இது வேற. பல தலைவர்களை அவர் பாக்குறாரு, கொள்றாரு, நட்பு ரீதியா பேசுறாரு. அது அரசியல், அந்த அரசியல் வேற, இது வந்து ஒரு நட்பு ரீதியா பாக்குறதுதான். அதை நீங்க தெளிவுபட்டுங்க.
சரி, உங்க விளக்கத்தை வந்து நம்ம ஏத்துக்கிறோம்.
சரி,
அடுத்த கேள்வி என்னன்னா, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா தொடர் வெளியேற்றம் நாம் தமிழர் கட்சியில இருந்து டெய்லி நம்ம ஒரு போன் எடுத்து யூடியூப்ல பார்த்தாலே இந்த தொகுதியில மாவட்டம், அந்த தொகுதியில மாவட்டம், கூண்டோட கலைப்பு அது இதுன்னு போடுறாங்க.
ஆமா
என்ன நடக்குது ஆக்சுவலா உண்மையா சொல்லுங்க உங்க கட்சியில.
தம்பி, விலகுறவங்க விலகி இருப்பாங்க, சேர்றவங்க சேர்ந்து இருப்பாங்க, புரியுதுங்களா? தனிப்பட்ட ஒரு நபர் நீங்க வெளியே போறதுனால கட்சி கலைஞ்சிரும்னா அது பெரிய முட்டாள்தனம். நானே இருக்கேன், இப்ப இந்த பொறுப்புல இருக்கேன், மாவட்ட செய்தி தொடர்பாக பெரம்பூர் தொகுதியில இருக்கேன். இப்ப நானே போனா கூட கட்சி போயிட்டு இருக்கு, புரியுதுங்களா? எந்த ஒரு கட்சியிலையும் வந்து உறுப்பினர்கள் சேருவாங்க, உறுப்பினர்கள் வெளியே போவாங்க, அவ்வளவுதான். கட்சியோட நிலைப்பாடு எப்படின்னா, உறுப்பினர்கள்
உறுப்பினர் சேர்வாங்க, வெளியே வருவாங்க, வெளியே போவாங்கன்னு சொல்றீங்க. ஆனா உங்க கட்சி வந்து வெளியே போனாலும் அது பிரேக்கிங் நியூஸா வருது.
சரி,
அது அது ஏன்
அப்பதான் அவங்க காசு வரும். என்ன தம்பி, நம்ம கூலி மாற அடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அதுதான் பண்ணுவாங்க. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, டிஎம்கே வந்து திரு வைகோ அவர்கள் வெளியே வராரு, சரி பாதியா உடையுது, சரி பாதியா மாவட்ட செயலாளர்கள்ன்ற பெரிய அமைப்புல இருக்கிறவங்க, பணக்காரங்க, கட்சியில உள்ள பலம் பொருந்தவங்க வெளியே வராங்க. அப்பவே அந்த கட்சி வளர்ந்துன்னு தான் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஆட்சியிலும் இருக்காங்க இப்ப வரைக்கும் டிஎம்கே. சோ வந்து ஒரு தனிப்பட்ட நபர் போனாங்க, சந்தோஷமா போட்டோம், வாழ்த்துக்கள், போனவங்க சந்தோஷமா போட்டோம். இந்த பாருங்க தம்பி, ஒரு விஷயம் தெளிவுபட்டுருவோம். நானும் உங்களை மாதிரி புரிதலோடு கொண்ட ஒரு நபர் தான். முத முத நான் கட்சியில சேர்ந்து ரெண்டு பேரும் வெளியே போறது பாத்தீங்கன்னா திரு கல்யாண சுந்தரமும் திரு ராஜீவ்காந்தியும் தான். அப்ப நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், உண்மையா சொல்ல போனா, ஐயோ என்னடா இவங்க நல்ல பேச்சாளர் போறாங்களே அப்படின்னு. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, ராஜீவ்காந்தி அவர்கள் அண்ணன் இலையில ஒரே இலையில சாப்பாடு சாப்பிட்டாங்க ஒரு நிகழ்வுல. அந்த புகைப்படம் இணையதளத்திலே இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரே இலையில சாப்பாடு சாப்பிட்டாரு. அவரு போனதுதான் அண்ணன் வருத்தப்படல.
வந்து யார் வெளியே போனாலும் அவங்க போட்டோம் இன்னும் வந்து மாறல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஓகே. ஆனா வந்து வெளியே போறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நேற்று கூட பாத்தீங்கன்னா கூண்டோட கலைப்புன்னு சொல்லிட்டு நீங்க ராஜீவ்காந்தி சொன்னீங்களா, அவர் தலைமை வந்து திமுக அணிஞ்சிருக்காங்க, சில பேர் அதிமுக அணிஞ்சிருக்காங்க. அதாவது கட்சி மாறி மாறி அணிகிறாங்க. இப்போ தமிழ் தேசியத்துல வந்து தமிழ் தேசியத்தை ஒரு பாதையை நோக்கி போனா பரவாயில்ல, ஆனா எல்லாமே திராவிட சித்தாந்தத்தை மாத்தி போறாங்களே. இப்போ யார் முன்னின்னு இதை ஏற்கிறதுன்னு நினைக்கிறீங்க? கூண்டோட கலைப்பு.
தம்பி, இவங்கதான் ஒரு காலத்துல சொன்னாங்க நாம் தமிழ் கட்சியில ஆளே இல்லைன்னு. இப்ப கேட்டா ஒரு இடத்துல ஆயிரம் பேருன்றான், ஒரு இடத்துல எட்நூறு பேருன்றான். நாங்களே பார்க்காத இவ்வளவு பேரோட இருக்கீங்க, எங்க தெரியாதா? அந்த இடத்துல இவ்வளவு பேர் இருக்கீங்களா? நாங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது ஐம்பது பேர மேல நாங்க போக முடியல. ஆனா ஒரு ஏரியால ஒரு தெருவுல ஒரு சத்தத்துல ஆயிரம் பேர் வேலை போறேன்றான். என்னப்பா இது?
எதுவுமே உண்மை தன்மையோட பேசணும் தம்பி. இப்போ நீங்க யோசனை பண்ணி பாருங்க, டிஎம்கே ஒரு பாரம்பரியமான கட்சின்றாங்க, எழுபது வருஷம் கட்சின்றாங்க. ஆனா நாம் தமிழர்ல இருந்து விலகி போன ராஜீவ்காந்தி தான் அவங்களுக்கு பாடம் எடுத்துருக்காரு. அப்போ அண்ணா அவங்களோட மக்களுக்கு பாடம் எடுத்துருக்காரு.
மாணவர் அணி தலைவராக இருக்காரு.
நீங்க இப்படி வரணும், இப்படி வளரணும், திராவிடத்தை இயக்கணும் அப்படின்றாரு. அதுக்கே யாரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து போனவங்க தான் அவங்க பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. அது போலதான் எங்க கட்சி நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழ் சீமான் தலைமையில மிக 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 வலிமை அடைஞ்சிட்டே இருக்கு. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
சரிண்ணா, சரிங்க. இப்ப வந்து நிறைய பேர் எனக்கு வெளியே எடுத்துருங்க, அது ஒரு காரணம் சொன்னீங்க. சரி, ஆனா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து மாறல, வெளியே போறவங்க அவங்க தனிப்பட்ட கருத்து இருக்கும், அவ ஒரு இயக்கம் இயக்குது அப்படின்னு சொன்னீங்க. சரி, ஓகே. ஆனா இன்னொரு கடுமையான விமர்சனம் ஒண்ணு வைக்கிறாங்க. என்னன்னா, பா ஏற்கனவே உங்க கட்சியில ஆள் இல்ல, சின்ன கட்சி, இல்ல இருக்கிறவங்க போயிட்டாங்கன்னா இருபத்தாறுல உங்களுக்கு வேட்பாளரே இருக்காது, வேட்பாளருக்கே ஆள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இருக்கிறாங்க. இன்னும் வேட்பாளர் இருக்காங்களா உங்களுக்கு இருபத்தாறுல நிக்கிறதுக்கு? எல்லா தொகுதியிலும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும்.
இது என்னப்பா முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கின எங்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்துல நிக்கிறதுக்கு இடம் இல்லைன்றது எப்படி இது? இது எப்படி? அந்த அறிவுஜீவிகளுக்கு ஒரே விஷயம்தான். நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே தான் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதுதான் சொன்னாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்க முடியுமா ஆளு இருக்கா அப்படின்னாங்க. அதை மீறிதான் இவ்வளவு தூரம் முன்னேற்றம் வந்திருக்கோம்.
ஆனா இன்னொரு விஷயம் என்ன, முன்னெல்லாம் வந்து இது இந்த ஏற்கனவே நீங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க, இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நான் திருப்பி உதறக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
ஹம்
ஒரு இரண்டாயிரத்தி இருபது இருபது கால இருபத்தி பத்தொன்பது காலகட்டத்துல வந்து நாம் தமிழர் கட்சி வெளியே போனா அது எவ்வளவு பெரிய ஆளு போனாலும் சரி, தலைமையில இருந்தே போனாலும் சரி, ஒரு ஒரு செய்தியும் வராது. இப்ப ஒரு தொகுதியில ஒரு ஒரு உறுப்பினர் அட்டை வச்சிருந்த அவர் என்ன பொறுப்பு இருக்கு, ஒரு உறுப்பினர் அட்டை வச்சுட்டு போனாலே எல்லா ஒரு மீடியாவும் போய் நிக்கிறாங்களே. இப்போ நீங்க வந்து சொல்றீங்க காசு வருதுன்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் அப்படி இருக்கிறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் நான் பேர் சொல்லுவேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எவ்வளவு இருக்கு? இப்ப நீங்க ஆளுங்கட்சி சார்ந்த மீடியானா ஓகே நீங்க சொல்ற வாஸ்தவம், யூடியூப் சொன்னா ஒரு சில வாஸ்தவம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் காசு காசை பொறுத்து தான் போய் அவங்க போய் எடுக்கிறாங்களா?
அவங்க நாம் தமிழர் நியூஸ் தான் பெரிய பப்ளிசிட்டியா கொடுக்கும் நியூஸ். ஏன்னா வக்கீல வெட்டுறாங்க, அது நியூஸ் ஆகாது. ஒரு கொள்ளடிக்கிறாங்க, அது நியூஸ் ஆகாது. கனிம வளத்தை கொள்ளடிக்கிறாங்க, மலையை உடைக்கிறாங்க, மண் அள்ளுறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இந்த நியூஸ் கிடையாது. நாம் தமிழ்ல இருந்து ஒருத்தர் விலகுறானா, அவன் எப்ப விலகுறான், எங்க விலகுறான், இதுதான்ப்பா நியூஸ், இதுதான் செய்தி ஊடகம்.
இதனால அவங்களுக்கு என்னென்ன லாபம்? நீங்க இப்போ மத்த கட்சி மாதிரி நீங்களும் ஒரு கட்சி, இன்னும் ஒண்ணு இப்ப தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய கட்சி அங்கீகாரம் உங்களுக்கு இருக்கு. சரி, ஓகே. இப்போ நீங்க விலகுனால அது அவங்க எனக்கு என்ன லாபம் நீங்க சொல்ற அளவுக்கு?
ஆஹ் இதுதான் கேள்வி. திராவிடத்துக்கு நேர் எதிர் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் முன்னெடுத்த ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.
புரியுதுங்களா? இந்த ஒரு கட்சி சாதாரணமா ஒரு பொதுக்கூட்டம் வச்சு ஜோல்னா போய மாட்டேன்னு தெரு தெருவா சுத்துவாங்க அப்படின்ற காலங்கள் போய் அண்ணன் seeman தலைமையில மாபெரும் பொதுக்கூட்டங்கள், தமிழ்நாடுனா தமிழ் மொழி எப்படி அழியுது, தமிழர்கள் எப்படி ஏமாற்றப்படுகிறாங்க, இதெல்லாம் சொல்றது seeman அண்ணன் தான். இப்போ மத்த எல்லா கட்சியுமே திராவிடம் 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 ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு புள்ளியில இணையறாங்க. ஆனா திராவிடம் நம்மளுக்கு நேரெதிர். நீங்க இந்த கேள்விக்கு துணை கேள்வியா கூட எடுத்துங்க. திரு விஜய் அவர்கள் seeman அண்ணன் கிட்ட ஆஹ் பேசாம இருந்திருப்பாரா எனக்கு தெரியல. ஒருவேளை அவர் பேசியிருந்தாலோ பழகியிருந்தாலோ இல்லை இதுக்கு முன்னால seeman அண்ணன் பல பல முறை வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாலும், இப்ப இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அவரு எது வேணா பேசிருக்கலாம். ஆட்சியில இருக்கிறவங்களை பத்தியா பேசிருக்கலாம். ஆட்சி ஒண்ணும் வரல. நம்மளை வந்து அவரு ஒரு கேலி கிண்டல் பண்ற மாதிரியும், முக்கியமா இந்த நேர் நேர் எதிர் எதுங்கன்னா ஒரு கண்ணுல ரெண்டு கண்ணு ஒண்ணுதான், ஒண்ணு தமிழ் தேசியம் ஒண்ணு திராவிடம் அப்படின்றாரு. அது சுத்தமா ஏத்துக்க முடியாது. ஏன்னா டிஎம்கே திராவிடன்றாங்க, ஏடிஎம்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிடன்றாங்க, தேமுதிக தேசிய
திராவிட
திராவிட கட்சின்றாங்க.
திராவிட கட்சி
இந்த மாதிரி எல்லாமே பர்ம கட்சி திராவிடம் இப்படிதான் இருக்கு. நாம் தமிழர் மட்டும்தான் தமிழ் தேசிய கட்சியா இருக்கு. தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு இருக்குது. அவரும் டிஎம்கேல தான் இருக்காரு, அவர் சப்போர்ட்ல தான் இருக்காரு. சோ வந்து தனியா எந்த வித கூட்டணி இல்லாம தனியா நின்று இவங்களுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு வந்து நிறைய பேரால பொறுக்க முடியல.
தனியா
இப்படிதான் தம்பி எப்பவுமே ஒரு ஆள் அடிக்கிறதுக்கு பத்து பேர் சேர்ந்து அடிப்பான். இதுதான் விஷயம். அதனாலதான் மீடியாக்களை வந்து அதை எடுக்கிறாங்க. அதுதான் வந்து ஃபெமிலியரா அவங்க பேச வைக்கிறாங்க. விமர்சனம் இங்கதான் வரும், வேற ஒண்ணுமே கிடையாது.
டாபிக். சரி, நான் இப்ப எல்லா கேள்வியும் பதில் சொல்லிட்டீங்க. இப்போ உங்க கட்சியை பத்தின கடைசியா ஒரு கேள்வி. ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உங்களுக்கு செமிஃபைனலா இல்ல ஃபைனலா?
தம்பி அண்ணா அடிக்கடி சொல்லுவாரு. ஆஹ்
இல்ல, அவரே ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, புது தலைமுறைக்கும் ஏதோ ஒரு முக்கியமான சேனல் கொடுத்தாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்னே எனக்கு ஃபைனல் இல்ல செமிஃபைனல் அப்படின்னு சொல்றாரு.
சரி,
செமிஃபைனல்லாம் என்ன ஃபைனல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அது நான் எப்படி நீங்க எதிர் நடக்குமா?
அண்ணா அண்ணா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாரு, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி என்பவர். அதுக்கு காரணம் என்னன்னா, இங்க வந்து ஆஹ் விளையாடுறவனுக்கும் வேடிக்கை பார்க்கறவங்களுக்கும் வித்தியாசம் தான். அண்ணன் விளையாடுறாரு, ஜெயிக்கிறாரு தோக்குறாரு வேற. ஆனா விமர்சனம் பண்றவன் தான் இங்க பெஸ்ட். அவன் வந்து எந்த ஒரு இதுக்கும் இல்லை. அது போல ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்துங்க, நாங்க ஜெயிக்கிறோம் தோக்குறோம், தனியா நின்று சண்டை போடுறோம். சரிப்பா, ஓப்பன் சேலஞ்சு. நாங்களும் வந்து ஃபைனல்னு சொல்றோம். எல்லா கட்சியும் தனியா நிற்க சொல்லுங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்காம கூட்டணி பலம் இல்லாம நிற்க சொல்லுங்க.
அப்போ ஒத்துக்கலாம். நீங்கள் வந்து பத்தடி முன்னால் நின்று ஓடுவீங்க, நாங்கள் பத்தடி பின்னால் சே ஓடி ஆடணும் அப்படின்னா எப்படி? இவ்வளோ வருஷமாக வளர்ந்த கட்சிகளே தனியாக போட்டி விடுறதுக்கு துணிவு இல்லாமல் கூட்டணி பலத்தோடு சேர்ந்துக்கிட்டு சுற்றும் போது நாங்கள் தனியாக நின்று ஃபைனலாக செமிஃபைனலாக
வணக்கம்.
தம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் தமிழர் கட்சி பெரிய ஒரு பெரிய பலத்தோடு வந்து களம் இறங்கும்.
இல்லை, கேள்விகள் வருது, அதனால கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் பாருங்கள், மக்களுக்கு தேவை நல்ல அரசியல்வாதிகள், புரியுதுங்களா? கண்டிப்பாக வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யறதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த seeman வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார் அந்த விஷயத்தில். கண்டிப்பாக வெற்றி நாம் தமிழர் பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக இருக்கும்.
சரிங்கண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ரொம்ப நீண்ட காலம் இல்லை, ஒரு ஒன்றரை ஆண்டு காலங்கள் தான் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம், உங்கள் கட்சியோட அடுத்த நிலைமை என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? ஒரு நாள் நம்ம கேட்ட கேள்விக்கு ஒரு அருமையான தெளிவான பதில்களை சொன்னீங்க. நன்றி, வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, நன்றி.